எல்லாருக்கும் வணக்கம். டெல்லி துணை சேவைகள் தேர்வு வாரியம், அதாவது டிஎஸ்எஸ்எஸ்பி, ஒரு சூப்பரான ஆசிரியர் ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இந்த பிரம்மாண்டமான வாய்ப்பு பற்றி எல்லா விவரங்களையும் தெளிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க பாக்குறது கரெக்ட் தான். மொத்தமா ஐயாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி ஆறு டீச்சிங் வேகன்சிஸ். டெல்லியில டீச்சர் வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது உண்மையிலே ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு.
சரி, நாம இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, காலி இடங்கள், அதுக்கு என்ன தகுதி வேணும், எப்படி அப்ளை பண்றது, எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு இந்த ஆட்சேர்ப்பு பத்தின எல்லா முக்கியமான விஷயங்களையும் ஒண்ணு விடாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
முதல்ல இந்த ஆட்சேர்ப்போட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது விளம்பர எண் பூஜ்ஜியம் ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த முழு ப்ராசஸுக்கும் ஆதாரம்.
இப்ப வாங்க, இந்த ஐயாயிரத்துக்கும் அதிகமான வேக்கன்சி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். இத நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு முடிவு பண்ண ரொம்ப உதவியா இருக்கும்.
இந்த அட்டவணைய கொஞ்சம் பாருங்களேன். டாப்ல இருக்கிறது டிஜிடி இங்கிலீஷ் ஆண் பதவி, கிட்டத்தட்ட எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா கணிதம், இயற்கை அறிவியல், ஹிந்தின்னு வரிசையா நிறைய வேக்கன்சிஸ் இருக்கு. இதுல இருந்தே நமக்கு எங்க அதிக கவனம் தேவைன்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இந்த டோனட் சார்ட் பாத்தீங்கன்னா விஷுவலா இன்னும் தெளிவா புரியும். நாம பார்த்த அந்த டாப் ஃபைவ் பதவிகள் மட்டுமே மொத்த வேகன்சில எவ்வளவு பெரிய பங்கு கொண்டிருக்குன்னு பாருங்க. இங்கிலீஷும் கணிதமும் சேர்ந்தே கிட்டத்தட்ட பாதி வாய்ப்புகளை வச்சிருக்கு.
சரி, வேகன்சி எல்லாம் பார்த்தாச்சு. இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரும். இந்த டிஜிடி வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்? வாங்க செக் பண்ணலாம்.
பொதுவா பெரும்பாலான டிஜிடி பதவிகளுக்கும் இந்த மூணு விஷயம்தான் அடிப்படை தகுதி. ஒன்னு, நீங்க எந்த சப்ஜெக்ட்க்கு அப்ளை பண்றீங்களோ அதுல ஒரு பேச்சுலர் டிகிரி. ரெண்டாவது பிஎட் டிகிரி. மூணாவது, ரொம்ப முக்கியமா சிபிஎஸ்இ நடத்துற சிடிடி தேர்வுல பாஸ் பண்ணிருக்கணும்.
வயசு வரம்புன்னு பாத்தீங்கன்னா பொதுவா முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். ஆனா கவலைப்படாதீங்க, ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வயது தளர்வு இருக்கு. நீங்க இங்க பாக்குற மாதிரி எஸ்சி பை எஸ்டி பிரிவினருக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசி பிரிவினருக்கு மூணு வருஷமும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து வருஷம் வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சில சிறப்பு பிரிவினருக்கும் வயது தளர்வு இருக்கு. உதாரணமா ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல வேலை செய்யற டீச்சர்ஸ், அரசு ஊழியர்கள், முன்னாள் ராணுவத்தினர், இவங்களுக்கெல்லாம் அவங்கவங்க விதிமுறைப்படி கூடுதல் வயது தளர்வு கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு தகுதி இருக்குன்னு இப்போ தெரிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? அப்ளை பண்றதுதான். ஆன்லைன்ல எப்படி சுலபமா அப்ளை பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க.
டேட்ஸ் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு அப்ளிகேஷன் ஓபன் ஆகுது. நவம்பர் ஏழாம் தேதி ராத்திரி பதினொன்னு ஐம்பத்தொன்பது மணிக்கு முடியுது. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. அப்ளை பண்ற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல டிஎஸ்எஸ்பி வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் உங்க டீடைல்ஸை கரெக்டா ஃபில் பண்ணி, ஃபீஸ் கட்டி, அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிட வேண்டியதுதான். மறக்காம சப்மிட் பண்ண ஃபார்மை ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு யோசிக்கிறீங்களா? அது வெறும் நூறு ரூபாய் மட்டும்தான்.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நீங்க பெண் விண்ணப்பதாரரா இருந்தாலோ இல்ல எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முன்னாள் ராணுவத்தினர் பிரிவைச் சேர்ந்தவரா இருந்தாலோ உங்களுக்கு இந்த நூறு ரூபாய் கட்டணம் கூட கிடையாது. முழு விலக்கு கொடுத்திருக்காங்க.
இப்போ நம்ம இந்த ப்ராசஸோட கடைசி கட்டத்துக்கு வரோம், அதாவது தேர்வு. எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், என்னென்ன விதிகள் இருக்குன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாதான் ஜெயிக்க முடியும்.
தேர்வு மொத்தம் ரெண்டு மணி நேரம் நடக்கும், இருநூறு மார்க்குக்கு. இத ரெண்டு செக்ஷனா பிரிச்சிருக்காங்க. செக்ஷன் ஏ வந்து ஒரு பொதுத்தாள். இதுக்கு நூறு மார்க். இதுல பொது அறிவு, ரீசனிங், கணக்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாம் இருக்கும். செக்ஷன் பி அதுவும் நூறு மார்க்குக்கு. அதுல நீங்க அப்ளை பண்ண சப்ஜெக்ட்ல இருந்தும் டீச்சிங் மெத்தடாலஜில இருந்தும் கேள்விகள் வரும்.
இப்போ எல்லா அப்ளிகன்ஸ் மனசுலயும் வர்ற ஒரு முக்கியமான கேள்வி, நெகட்டிவ் மார்க்கிங் உண்டா இல்லையா? பதில் உண்டு. நீங்க தப்பா பதில் சொல்ற ஒவ்வொரு கேள்விக்கும் கால் மார்க், அதாவது zero point two five marks minus ஆகும். அதனால பதில் சொல்லும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். தெரியாத கேள்விக்கு அந்தாஸ்ல பதில் சொல்றது தவிர்த்துறது நல்லது.
இந்த பார் சார்ட்ல பாருங்க, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் கொடுத்திருக்காங்க. ஜெனரல் கேட்டகரிக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஓபிசிக்கு thirty five percent, S C S T பிரிவினருக்கு தேர்ட்டி பர்சன்ட் மார்க் எடுத்தே ஆகணும். ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வெறும் குறைந்தபட்ச தகுதி தான். ஃபைனல் கட் ஆஃப் இதை விட அதிகமா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
இறுதியா நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய வித்தியாசத்தையே ஏற்படுத்தும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டிஃபிகேஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைன்ல மட்டும்தான் ஏத்துப்பாங்க. நீங்க போஸ்ட்லயோ நேரிலேயோ இல்ல மெயில்லயோ அனுப்புனா அத உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ எல்லா விவரங்களும் உங்க கையில இருக்கு. இந்த ஐயாயிரத்து முன்னூத்தி நாப்பத்தி ஆறு வாய்ப்புகள்ல உங்களுக்கான சரியான இடம் எது? அத முடிவு பண்ணி உங்க பயணத்தை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. உங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.